Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் அண்ணன் ஒய்ஃப் வந்து இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஃபேமஸான சட்னி வந்து ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை ஷூட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
நல்லெண்ணெய், புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்தால் போதும். கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 25-30 மிளகா எடுத்திருக்கேன், வரமிளகா. ஒரு 20 பல் பெரிய பல் பூண்டுன்றதுனால 20 பல் பூண்டு, கொஞ்சோண்டு வெள்ளை உளுத்தம்பருப்பு, உப்பு, அவ்வளோதான். லாஸ்ட்டாக நல்ல மிளகாத்தூள் கலருக்காக கொஞ்சோண்டு சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிடுங்க.
நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இந்த ஸ்பூனில் நல்லா ஒரு 10-12 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் நிறையா தேவைப்படும்.
அதாவது அப்போ எம்எல் எத்தனை எம்எல் வரும்?
ஒரு 100, ஒரு 50 mlக்கு மேலே தான் வரும். ஏன்னா அது ஃபுல்லாக எண்ணெயிலே தான் வதக்கணும். சுத்தமாக நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா வீணாக போயிடும். எண்ணெயிலே தான் வதங்கணும். அந்த எண்ணெய் பதத்துலேயே தான் நம்ம அரைக்கவும் போகிறோம். 100 ml இருக்கும். எண்ணெய் நல்லா காயமாட்டு கொஞ்சம் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் நல்லா பொரியணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து இப்போ ஆட் பண்ணணும்.
பெருங்காயம் பொரிஞ்சு வந்தோடனே தனியாக எடுத்துக்கலாம். அது ரொம்ப நேரம் இருந்ததுன்னா கருத்து போயிடும். கொஞ்சம் பொரிஞ்சோடனே அதை எடுத்துக்கலாம்.
சிம்மில் வச்சுக்கலாமா?
பெருங்காயத்தை எடுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு லேசாக செவந்தோடனே மிளகா சேர்த்துக்கலாம். இல்லாட்டி உளுத்தம்பருப்பு ரொம்ப கருத்துரும். ஏன்னா அடுத்தடுத்து வறுக்கும் போது அது ரொம்ப கருத்து போயிடும். லேசாக
போட்டு கரெக்டாக இருக்கும்.
நான் மிளகா சேர்த்துக்கிறேன். மிளகா நல்லா 20-30 மிளகா சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்றது மாதிரி. ஏன்னா அந்த மிளகா லேசாக செவந்து உப்பி வந்தோடனே நம்ம அடுத்தடுத்து சேர்க்க சேர்க்க எல்லாமே ஒன்றா எண்ணெயில் வேகுமா, அப்போ எல்லாமே வதங்கிடும். இல்லாட்டி கருத்து போயிடும். சட்னி ரொம்ப டார்க் கலராக கசக்க ஆரம்பிச்சிடும். இதோ இப்போ மிளகா செவந்து வருதா, இன்னும் கொஞ்சம் செவந்தோடனே நம்ம புளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிளகா அந்த வாசனை வந்துடுச்சு. நல்லா மிளகா செவந்து வர ஆரம்பிச்சிடும். அது வெடிக்கிற ஸ்டேஜில் புளி சேர்த்துடலாம். புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினாலே அந்த புளி நல்லா அப்படியே இலகி வரும், மெல்ட் ஆகும். இதோ நம்ம போட்ட உளுத்தம்பருப்புலாம் செவந்துருச்சு பாருங்க. இதோ புளி நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா அந்த எண்ணெயில்.
நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த இவ்வளோ பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த நல்லா பெரிய பூண்டாக இருக்குது, இதுலேயே ஒரு 20 பல் சேர்த்துருக்கோம். பூண்டு போட்டு நல்லா சிம்மில் வதக்கணும். அந்த பூண்டு நல்லா அது பச்சை வாடை போய் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும். நல்லா ஒரு 10 நிமிஷம் வதக்கணும். அது அப்படியே சிம்மிலே வேகணும் பூண்டு. இந்த பதத்துக்கு நல்லா வதங்கணும். அந்த பூண்டெல்லாம் நல்லா வதங்கி கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கலர் ப்ளஸ் காரத்துக்காக தனி மிளகாத்தூள். இது இவ்வளோதான் தனி மிளகாத்தூள். இதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடணும். அதோட கல் உப்பு, தூள் உப்பும் வச்சுக்கலாம். ஆனால் நான் கல் உப்பு தான் வச்சுருக்கேன். அந்த கல் உப்பும் போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு கரண்டி வதக்கிடலாம். அந்த கருவேப்பிலை வெடிக்கிற ஸ்டேஜ், வதங்குற ஸ்டேஜ் வரும்ல, அதோட ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது எல்லாமே ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணி கொஞ்சம் நல்லா ஆறணுன்னா மிக்சியில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான்.
நல்லா ஆறணுமா இல்லை கொஞ்சம் ஹீட்டோட போடணும்?
நல்லா ஆறணும், இல்லாட்டி மிக்சியில் போட்டால் ஹீட் ஆகிடும். கொஞ்சம் அப்படியே நல்லா ஆறட்டும், அந்த எண்ணெயிலே எல்லாம் இருக்கட்டும்.
பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு.
இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாமா?
ஆ
இந்த மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நான் முன்னாடி பொரிச்சு வச்சுருந்தாலும் பெருங்காயம் அதை சேர்த்துக்கலாம்.
ம்
அப்புறம் அந்த வதக்குனது எல்லாத்தையும் அதில் மாற்றிக்கலாம்.
அப்படியே ஒன்றா போட்டு அரைச்சிட வேண்டியதானா?
ஆமாம், எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட வேண்டியதுதான்.
தனித்தனியாலாம் அரைக்கணும்லாம் இது கிடையாது.
ஆஹா வேண்டாம், எல்லாமே ஒன்றா தானே வதக்கணும். நம்ம ஒன்றாவே போட்டு குறை குறைன்னு அரைச்சிட்டா போதும்.
அப்படியே அந்த ஆயிலோடய அரைச்சிடணும்.
ஆமாம், அதான் தண்ணி ஊற்ற மாட்டோம்ல, அந்த ஆயிலோட அரைச்சிட வேண்டியதுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா தாளிச்சிடலாம். அதுக்கும் வந்து ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே வந்து நல்லெண்ணெயில் செய்கிற ரெசிபி தான்.
போட்டுக்கலாம். நல்லா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு.
நல்லா பொரிய வச்சுக்கிங்க. இப்போ தான் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
இடியாப்பம்.
பாவா பி கேர்ஃபுல்.
இடியாப்பம்.
கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த சட்னியோட கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து கடாயில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இது கொதிக்கணுமா?
ஆமாம், லேசாக வதங்கினா போதும்.
வதக்கி மட்டும் விட்டால் போதும், லைட்டாக
ஆமாம், நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா முன்னாடியே எல்லாமே நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு, நல்லா எண்ணெயில் வெந்துட்டு ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சு கொஞ்சம்
ஆஃப் பண்ணிடலாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமஸான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு சட்னி போதும், ஒரு குண்டான் இட்லியும் 5 நிமிஷத்தில் காலி ஆகிடும். நீங்களும் மறக்காமல் எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.